17 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய ஊர் நாட்டாமையின் மகன், தர்ணாவில் ஈடுபட்ட தாய். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சேக்கிலார்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன், கமலா இவர்களது மகன் சிவபாரதி. இவருக்கு 23 வயதாகுது. இவர் தனது உறவினர் பெண்ணான 17 வயது சிறுமியை காதலிப்பதாக கூறி பல்வேறு இடங்களுக்கு சுற்றி வந்திருக்காங்க. தொடர்ந்து 17 வயது சிறுமியிடம் தனது தந்தை ஊர் நாட்டாமை என்பதால் அவர் சொன்னால் நம் இருவரும் திருமணம் செய்து வைத்து விடுவாங்க என்று சிறுமியிடம் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி சிறுமியை அந்த நபர் கர்ப்பமும் ஆகியிருக்காரு. பிறகு பாத்தீங்கன்னா சிறுமி அடிக்கடி உடல்நலம் பாதிப்படைய சந்தேகம் அடைந்த சிறுமியின் தாய் அவர் கர்ப்பமாக இருப்பதை தெரிந்து கொண்டு சிறுமியை கண்டித்து இதற்கு யார் காரணம் என கேட்டபோது சிவபாரதி தன்னிடம் திருமண ஆசை வார்த்தை கூறி தன்னை கர்ப்பமாக்கியதாகவும் கூறியிருக்காரு. இதையடுத்து சிறுமி மற்றும் அவரது தாய் சிவபாரதியின் வீட்டிற்கு சென்று இது குறித்து கேட்க அவர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டி இதற்கு எங்களது மகன் காரணம் இல்லை என கூறியதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. பிறகு சிறுமி ஆண்டிப்பட்டி காவல் நிலையம் மற்றும் மகளிர் காவல் நிலையத்திற்கு கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு சிவபாரதி, அவரது தாய் கமலா மற்றும் அவர்களது உறவினர்களின் மீது புகார் அளித்த நிலையில் போக்சோ வழக்கு போட்டு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் தனது மகளுடன் இன்று தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தனது மகளை ஏமாற்றி கர்ப்பமாக்கிய சிவபாரதி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை செல்ல மாட்டேன் என தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. இது குறித்து ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் பலமுறை புகார் தெரிவித்தும் சிவபாரதி மற்றும் அவரது குடும்பத்தினரை இதுவரை போலீசார் காவல் நிலையம் அழைத்து விசாரணை மேற்கொள்ளாமல் தங்களை தொடர்ந்து அலைக்கழித்து வருவதாக வேதனையுடன் புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. இதனையடுத்து போலீசார் அவரை சமாதானப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி அழைத்தும் சென்றிருக்காங்க. இதனால தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.